எங்க நாம போறோம்?
டோராவோட வீட்டுக்கு.
எங்க போறோம்? டோராட வீட்டு.
டோராட வீட்டுக்கு.
நம்ம எங்க போறோம்? எங்க போறோம்?
எனக்கு தெரியாடா.
தெரியா ப்ரோ.
இது எவடம் எவடம் இது?
இது தம்பட்டடா.
தம்பட்டை.
நீங்கள் போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நண்பன் நான். நான் the map, நான் the map, நான் the map.
வெள்ளையா அப்படின்னா
சொல்லி
ஆ
கரைச்சி வர வேற அமைக்குது. இப்போ எல்லாமே பார்த்து
வெள்ளாம பாடு விதப்பாடு.
தண்ணி இல்ல அப்படி வீட்டுல நம்ம ஏறல.
கம்பளிக்குது.
என்ன வேற இதுக்கு வந்து இன்ஃபெக்ஷனுக்கு நீங்க சொல்லுங்க மிர்ஷான், மழையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தண்ணி இவ்வளவு வந்து வந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு உண்மையா தெரியா.
ஆ
இது ஒரு அனர்த்தம் தான்.
இப்ப உங்களோட நிலைமையும் கடும் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கும் நம்புறோம். கூடிய சீக்கிரம் இதுக்கான சொல்யூஷனை எடுப்பாங்க.
ஏன் போட்டா அப்படியே
கரெக்டா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க போக போறோம் ஃப்ரெண்ட்ஸ்?
நீச்சல் அடிக்கிற அளவுக்கு இது இல்ல.
தண்ணி இல்லடா.
தண்ணி இல்ல. நில்றா நில்றா, கொஞ்சம் இருடா இருடா நாயே எவ்வளவு இல்லாம இருக்கு கீழே வாரத்துக்கு.
நில்றா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறான்?
அம்மாடி அம்மாடி
இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி. ஃபுல்லா தண்ணி.
மச்சான், நம்மட கிரிஷான் வந்து நாசா இறக்க போறான்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நம்மட இவர் அவர் ரவி ரவி டேய் ரவி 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 நம்ம நேர்ல இறக்க போறான் நாசாவை.
ரவிரமன் கிந்து ஜெனிதுக்கா நாசா இறக்க போறான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சாண்டிஸ் நாங்க ஒத்தையடி பாலத்துல நடந்து போறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒத்தையடி இல்ல நாங்க நடந்து போக இல்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சாண்டிஸுக்கு நடுக்கல் வந்தது ப்ரோ பாருங்க. இதுதான் ப்ரோ தண்ணி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க ஏதாவது சொல்லுங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆத்துவாழை. ஆத்துவாழை இல்ல மேல் இது இந்த இதுதான் ஆத்துவாழை.
இது ஆத்துவாழை.
இது வந்து என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆகாய தாமரையா. ஆகாய தாந்த ஆகாய ஆகாய தாமரை ஃப்ரெண்ட்ஸ். அது அவர முகத்திலே உழுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அப்படி இங்க பாரு, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஆகாய தாமரையா.
இத காட்டுறா, இத காட்டு. நானும்
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
ஓ ஆ அப்படி அப்படி. ஆ அந்த அண்ணா ஹரி, நீங்க முன்னுக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஹெல்மெட் கேட்டாலே ஹெல்மெட் வரும்.
இங்க இங்க ஹெல்மெட் கிடைக்கும். இங்க ஹெல்மெட்னு கேட்டாலே ஹெல்மெட் கிடைக்கும். ஆ
இந்த இடத்துல நீங்க தண்ணின்னு கேட்டீங்கனாலே தண்ணி வரும்.
இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது மொட்டை ஹெல்மெட் ப்ரோ, மொட்டை ஹெல்மெட் ஃப்ரெண்ட்ஸ். ஓ எஸ், என்ன ப்ரோ அது?
கேட்டாலே போட்டு வரும்.
போட்டு. ஆ போட் ப்ரோ, அது போட்.
நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா? நாம எல்லாரும் அது கிட்ட குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லணும். குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது.
இங்க பாருங்க, கப்பல் ப்ரோ அது.
பிளேன்
One
two three.
வரட்டா.